வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்னங்கிறத பார்த்துருவோமா? மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள். சென்னையில் குடியரசு தின விழா கோலாகலம். கவர்னர் தேசிய கொடி ஏற்றினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதக்கம் விருதுகளை வழங்கினார். சென்னிமலை முருகன் கோவிலில் தைப்பூச தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று இரவு ஸ்பெயின் புறப்படுகிறார். பத்து நாட்கள் சுற்றுப்பயணம். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு சர்வாதிகார நாடாக மாறும். எடப்பாடி பழனிசாமி பரபரப்பு பேச்சு. நாற்பத்தி ஏழு கோடி பெண்கள் உட்பட நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி ஆறு கோடி வாக்காளர்கள். தேர்தல் கமிஷன் தகவல். அணிவகுப்பில் முதல் முறையாக முப்படை வீரர்கள் பங்கேற்பு. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சாரட் வண்டியில் வருகை. டெல்லி குடியரசு தின விழாவில் ஜனாதிபதி தேசிய கொடி ஏற்றினார். பிரதமர் மோடி, பிரான்ஸ் அதிபர் மெக்ரான் அலங்கார ஊர்திகளை கண்டு ரசித்தனர். குடியரசு தின விழா அணிவகுப்பில் குடவோலை முறையை பறைசாற்றிய தமிழ்நாடு அலங்கார ஊர்தி. சேலத்தில் பரபரப்பு. மகளை கொன்றுவிட்டு தந்தை மகன் தற்கொலை. காரணம் என்ன? போலீசார் விசாரணை. கரூர் அருகே துணிகரம். நிதி நிறுவன அதிபரிடம் கத்தி முனையில் நாற்பது லட்சம் கொள்ளை. முகமூடி அணிந்து வந்த மூன்று நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. மது குடித்ததை கண்டித்ததால் தாயை எரித்து கொன்ற வாலிபர். குமரி கேரளா எல்லையில் பயங்கரம். மாமல்லபுரத்தில் கடலில் குளித்த போது ராட்சச அலையில் சிக்கி மூன்று பேர் சாவு. மக்காத பிளாஸ்டிக் பொருட்கள் இல்லாத கிராமங்களை உருவாக்க வேண்டும். கிராம சபை கூட்டத்தில் கலெக்டர் பேச்சு. குடியரசு தினத்தை ஒட்டி ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம். இலங்கையில் மரணம். பாடகி பவதாரணி உடல் சென்னை வந்தது. இறுதி சடங்குகள் இன்று நடக்கிறது. பகைவர்களோடு சேர்ந்து துரோகிகளையும் அடையாளம் காட்ட வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயமாக பாஜகவை தோற்கடிக்கலாம். திருச்சி மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. அரசியல் கட்சி அலுவலகங்களில் குடியரசு தின கொண்டாட்டம். இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் இந்திய அணி நானூற்றி இருபத்தி ஒரு ரன்கள் குவிப்பு. ராகுல், ஜடேஜா அரை சதம் அடித்தனர். கேலோ இந்தியா விளையாட்டு பளு தூக்குதலில் தனுஷ் தங்கம் வென்றார். கைப்பந்து போட்டியில் தமிழக அணி அரையிறுதிக்கு முன்னேற்றம். ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம். குடியரசு தின விழாவில் பரபரப்பு. பவானி நகராட்சி அலுவலகத்தில் துணைத் தலைவர் திடீர் போராட்டம்.
ஜெய்ப்பூரில் நடந்த பிரதமர் மோடி மெக்ரான் சந்திப்பில் பேசப்பட்டது என்ன? வெளியுறவு செயலாளர் விளக்கம். கவர்னர் அளித்த தேநீர் விருந்தில் நிதிஷ்குமார் பங்கேற்பு. தேஜஸ்வி யாதவ் புறக்கணிப்பு. அனைவரும் தான் சொல்வதை கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டும் என்று ஆர். எஸ். எஸ். எதிர்பார்க்கிறது. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. வனத்துறைக்கு நிலம் ஒதுக்க நடவடிக்கை. மேகதாது திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணி தீவிரப்படுத்தப்படும். கர்நாடக கவர்னர் உரையில் அறிவிப்பு. வேலைக்கு செல்ல மறுத்ததால் துப்பாக்கியால் சுட்டு வாலிபர் கொலை, தந்தை கைது. இந்தியா அணியில் உறுதியாக இருக்கிறோம். பா. ஜ. கூட்டணிக்கு திரும்புவது குறித்து வதந்தி. ஐக்கிய ஜனதா தளம் மறுப்பு. ஈரோட்டில் குடியரசு தின விழா. கலெக்டர் ராஜகோபால சுன்கரா தேசிய கொடி ஏற்றினார். பதினெட்டே முக்கால் லட்சத்திற்கு நலத்திட்ட உதவிகள். புஞ்சை புளியம்பட்டியில் பிளக்ஸ் பேனர்கள் அகற்றம். இந்து முன்னணியினர் திடீர் சாலை மறியல். குடியரசு தினத்தன்று விடுமுறை அளிக்காத எழுபத்தைந்து நிறுவனங்கள் மீது வழக்கு. தொழிலாளர் துறையினர் நடவடிக்கை. நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.